Bhagavan Saranam Bhagavathi சரணம் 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 ஐயப்பா.
ஆறுமுக கடவுளான முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் புகழ் வாய்ந்தவையாக இருக்கின்றனவோ அதுபோலவே ஐயப்பனுக்கும் 6 கோவில்கள் முக்கியமானவையாக இருக்கு. அவை ஐயப்பனின் அறுபடை வீடுகளாகவே குறிப்பிடப்படுகின்றன. ஐயப்பனுடைய அறுபடை வீடுகளாக ஆரியங்காவு, அச்சன் கோவில், குளத்துப்புழா, எருமேலி, பந்தளம் மற்றும் சபரிமலை என 6 கோவில்கள் முக்கியமானவையாக கருதப்படுது. ஆரியங்காவு சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் முதல்ல தரிசிக்க வேண்டிய கோவிலே இதுதான். மற்ற ஐயப்பனின் கோவில்களில் ஐயப்பன் பிரம்மச்சரியாகவே காட்சியளிப்பதுண்டு. ஆனால் ஆரியங்காவு ஐயப்பன் கோவிலில் ஐயப்பன் சௌராஷ்டிரா குலதேவியான புஷ்கலா தேவியோட அரச கோலத்தில் காட்சியளிக்கிறார். அச்சன் கோவில். இக்கோவிலில் உள்ள ஐயப்பனுடைய விக்கிரகம் மிக பழமையான விக்கிரகமாகும். ஐயப்பன் போருக்கு பயன்படுத்திய வாள் இங்கு பத்திரமா பராமரிக்கப்பட்டு வருது. இந்த கோவிலுக்கு மற்றொரு விசேஷ சக்தியும் உண்டு. அதாவது விஷப்பூச்சிகள் ஏதாவது தீண்டுனா ஐயப்பனுடைய விக்கிரகத்தின் மீது பூசப்பட்டுள்ள சந்தனத்தையும் மந்திர தீர்த்தத்தையும் தருவாங்க. அவை தான் விஷக்கடிக்கு மருந்தாகும். உடல்ல இருந்து விஷம் முற்றிலும் இறங்கி உடல் பரிபூரணமாக குணமடைஞ்சிடும். குளத்துப்புழா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை 5 பருவங்களாக பிரித்து சாஸ்திரங்கள் வகைப்படுத்தியுள்ளன. இதில் பால்ய பருவத்தை விவரிக்கும் வகையிலேயே இந்த குளத்துப்புழா பாலகன் கோவில் அமைந்துள்ளது. எருமேலி சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க வரும் அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் தவிர்க்கவே முடியாத ஒரு இடம்னா அது எருமேலி தான். ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் இங்கு வந்து வேடர்களைப் போல வேஷமிட்டு பேட்டை துள்ளும் இடமா உள்ளது. இங்குதான் ஐயப்பன் வேட்டைக்கு செல்லும் கோலத்துல கையில் வில் மற்றும் அம்புகளை தாங்கியவாறு காட்சியளிக்கிறாரு. பந்தளம் காட்டில் பாலகனாக கண்டெடுக்கப்பட்ட ஐயப்பன் மன்னரான ராஜசேகரனால் 12 வயது வரையிலும் பந்தள அரண்மனையில தான் வளர்க்கப்பட்டார். பந்தளம் அரண்மனை சபரிமலையிலிருந்து சுமார் 88 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவனந்தபுரத்தையும் கோட்டயத்தையும் இணைக்கும் பாதையில் அமைஞ்சிருக்கு. தர்ம சாஸ்தாவாக விளங்கும் ஐயப்பன் துறவரம் மேற்கொள்ள வில் எடுத்து அம்பு எய்தினாரு. அந்த அம்பு வந்து விழுந்த இடமே சபரிமலையாகும். அந்த இடத்துல தான் 18 படிகளுடன் கூடிய கோவில் உருவாக்கப்பட்டு கிழக்கு நோக்கி ஐயப்பன் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அருகிலேயே மாளிகைப்புறத்து அம்மனுக்கும் தனி கோவிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குதான் ஆண்டுதோறும் மகர ஜோதி தினத்தன்று ஐயப்பன் ஜோதி வடிவாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க மாலை அணிந்து விரதம் இருந்து வரும் அனைத்து ஐயப்ப பக்தர்களுமே தர்ம சாஸ்தாவான ஐயப்பன் குடிக்கொண்டு அருள் பாலிக்கும் மேற்கண்ட 6 கோவில்களுக்கும் சென்று வழிபட்டால்தான் புனித யாத்திரை சென்றதன் முழு பயனுமே கிடைக்கும். இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ஆன்மீக கதைகள், ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பகவான் சரணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துர்கா செல்லம்.